வள்ளுவன் கடைசியா கேட்கிறார் மனைவி பார்த்து, உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்ட என்னுடைய அருமை மனைவியே, என்னுடைய வார்த்தை தவறாத பெண்ணே, என் கால்களை வருடி என்னை தூங்க வைத்து எனக்கு பின்னால் தூங்கி எனக்கு முன்னால் எழுந்த பேதை பெண்ணே, இறந்து போயிட்டே நான் எப்படி வாழ்வேன்? கண்ணதாசன் அழகா சொல்ல, தந்தை இறந்து விட்டால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை. அம்மாவுக்கு மஞ்சள் மட்டும்தான் இல்லை, பிள்ளைங்களோட ஒட்டிக்கிட்டு இருந்துருவாங்க. தாய் இறந்து விட்டால் தந்தைக்கென்று யாரும் இல்லை, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? நூறு பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டலாம். ஒரு நல்ல மனைவியால் மட்டுமே ஒரு குடும்பத்தை கட்ட முடியும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் தேவை. இரண்டில் ஒன்று பழுதுபட்டால் எந்த வண்டி ஓடும்? மனைவியினுடைய அளப்பரிய பொறுமையும் அமைதியும் அறிவும் தான் இந்த உலகத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்ல, நம்மை உயர்த்துகிறது. இறுதியாக ஒரு ஆணினுடைய வேலை ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுப்பது மட்டும் ஆண்மை அல்ல நண்பர்களே. அந்த மனைவியை கடைசி வரை குழந்தை போல் வைத்து காப்பாற்றுவதுதான் உண்மையான ஆண்மை. அப்படி இருந்தால் நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம் குடும்பத்தில்.